உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று எட்டு கொழுக்கட்டை செய்து தானம் அளித்தார் வறுமைகள் நீங்கி வளம் கொடுக்கும், வளம் பெருகும். இப்படிப்பட்ட அற்புதமான குறிப்புகளை தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்கள், அதிசயங்கள் தலைக்காட்டும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி இருபத்தி ஆறாவது நாள். அலப்பியம் நயினார் கோவில் சௌந்தர நாயகி மஞ்சள் நீராட்டு விழா, ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்மன் ஊஞ்சல், நெல்லை குறுக்குத்துறை முருகன் பவனி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து ரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலையில் ஐந்து மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி சப்தமி நள்ளிரவு கடந்து அதிகாலை ஐந்து ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி, நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது பரிகாரங்களும் பலன்களும். இந்த அற்புதமான பிரிவிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. பிறப்பில் இருந்து இறப்பு வரை துன்பமே இல்லாமல் வாழ்ந்தவர்கள் எத்தனை? கண்களை மூடிக்கொண்டு சற்று சிந்தித்து பாரு. ஒரு கட்டம் அப்படி என்றால் மறு கட்டம் இப்படி. ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு, இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை. ஒரே அடியாக உச்சிக்கு போய்விட்டால் அடுத்த பயங்கரமான சரிவு காத்திருக்கிறது என்று பொருள். ஆண்டவனின் அவதாரங்களே விதியின் சோதனைக்கு தப்பவில்லை என்று நமது இதிகாசங்கள் கூறுகின்றன. தெய்வீக புருஷன் ஸ்ரீராமனுக்கே பொய் மான் எது, உண்மை மான் எது என்று தெரியவில்லையே. அதனால் வந்த வினைதானே சீதை சிறை எடுக்கப்பட்டதும் ராமனுக்கு தொடர்ச்சியாக வந்த துன்பங்கள். சத்திய தெய்வம் தருமனுக்கே சூதாடக்கூடாது என்று புத்தி உதயமாகவில்லையே. அதன் விளைவுதானே பாண்டவர் வனவாசமும் பாரத யுத்தமும். துன்பங்கள் வந்தே தீரும் என்று அவை இறைவனின் சோதனை என்று அவற்றுக்காக கலங்குவதும் கண்ணீர் சிந்துவதும் முட்டாள்தனம் என்று நம்மை உணர வைத்து துன்பத்திலும் ஒரு நிம்மதி கொடுக்கவே அவர்கள் இதை எழுதி வைத்தார். இந்த கதைகள் முட்டாள்தனமானவை என்று சொல்லும் அறிவாளிகளும் உண்டு. ஆனால் முட்டாள்தனமான இந்த கதைகள் தத்துவங்கள் அந்த அறிவாளிகளுடைய வாழ்க்கை விட்டதில்லை. இந்து மதத்தின் சாரமே உனது லௌகீக வாழ்க்கையை நிம்மதியாக்கி தருவது என்பது. துன்பத்தை சோதனை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் நமக்கு ஏன் வேதனை வரப்போகிறது? அந்த சோதனையில் இருந்து நம்மை விடுவிக்கும்படி நாம் இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். காலம் கடந்தாவது அது நடந்துவிடும். தர்மம் என்றும் சத்தியம் என்றும் நேர்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லி வைத்த நம் முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நாம் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாது. நம் வாழ்நாளிலே அதனுடைய பலனை நாம் காணலாம். எந்த கஷ்டமும் அந்த சூழ்நிலையிலே இதுவும் கடந்து போகும் என்ற ஒரு அருமையான தத்துவத்தை உதிர்த்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்தும் பொழுது திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை. அந்த தெய்வ நம்பிக்கை நம்மை கைவிடாது.
நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியிலே நான்காவது பாவம் லக்கணத்தில் இருந்து வெளியே வரும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்ன வகையான பலன்கள், என்ன வகையான பரிகாரங்கள் என்பதை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அங்கே சூரியன் இருந்தால் என்ன பலன், சந்திரன் இருந்தால் என்ன பலன், செவ்வாய் இருந்தால் என்ன பலன், புதன் இருந்தால் என்ன பலன். இன்று குரு நான்காம் வீட்டில் இருந்தார் காரியங்கள் எதையும் செய்து முடித்தால் அதிக நல்ல பெயர் எடுப்பது கடினம். எனவே ஏதாவது குறுக்கீடுகள் வந்து சுபகாரியத்தை தடுத்து கொண்டே இருக்கும். தாயார் வழி சொந்தங்கள் நல்லபடியாக உதவினாலும் அதை நல்லபடியாக அனுபவிக்க முடியாமல் கீழ்ப்படிந்தோர் தடுப்பர். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியால் பலர் முன்னிலையில் அவமானப்படவும் நேரிடும். அல்லது யாருக்காக யாருக்காவது ஜாமீன் கொடுக்க போய் வம்பில் மாட்டுக்கொள்வதும் உண்டு. பிறருடைய சொத்துகள் கூட நமக்கு கிடைக்க வேண்டும் என்று வாய்ப்பு இருந்தாலும் கூட, நம்முடைய சொத்தே நமக்கு கிடைக்கும் வாய்ப்பு இருந்தாலும் கூட, பலத்த முயற்சிக்கு பின்னால் தான் கைக்கு வந்து சேரும். இதுதான் நான்காம் வீட்டில் இருக்கின்ற குரு நமக்கு காட்டுகின்ற பலனா. இதற்கு உரிய பரிகாரம் விநாயகர் எந்திரத்தை வாங்கி வீட்டின் முகப்பில் வைத்து பூஜிக்கலாம். நவகிரக மங்கள ஸ்லோகத்தை தினமும் காலையில் நான்கு தடவை சொல்லி மல்லிகை முல்லை பூவால் அர்ச்சனை செய்யலாம். ஸ்ரீரங்கம் சென்று ஒரு இரவு தங்கி காலையில் எழுந்தவுடன் விஸ்வரூப தரிசனம் கண்டு வரலாம். வயதான நான்கு ஏழை பெண்களுக்கு பௌர்ணமி தோறும் அன்னதானம் செய்து ஆனந்தப்படலாம். இவை எதுவும் செய்ய இயலாதவர்கள் விஷ்ணு கோயிலுக்கு சென்று தினமும் விளக்கேற்றி வரலாம். ஐந்தாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட கோச்சார குறிப்பு, அதனுடைய தலைப்பு குரு மாற்றம் அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு செல்வ செழிப்புடன் வாழப்போகும் ஐந்து ராசிகள். ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு நகரும். இது ஒவ்வொரு நபரின் தொழில், காதல் வாழ்க்கை, வேலை மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையிலே ஆகஸ்ட் இருபது முதல் நவம்பர் பதினாலு வரை மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொடுக்கும் குருதேவன் சிவனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அங்கு அவர் நவம்பர் இருபத்தி எட்டு வரை இருப்பார். இந்த இயக்கத்தின் விளைவாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு வியாழன் குரு ராசி மாற்றம் மிகவும் சாதகமாக இருக்கும். அப்படி எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன் கொடுக்க போகிறார் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே simmam. காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த தவறான புரிதல்கள் தீரும். நிதி நிலை மேம்படும். வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் அதிபரின் கடினமான உழைப்புக்கு பலன் கிடைக்கும். புதிய திட்டம் வெற்றிகரமாக நிறைவு. அடுத்தது thulam. உழைப்பாளி தன் உழைப்பின் பலனை பெறுவான். வணிகம் செய்யும் கூட்டாளருக்கு முழு ஆதரவு கிடைக்கும். வருங்காலத்தில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகளின் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருந்த பணிகள் முடிவடையும். அடுத்தது makaram. மாணவர்கள் தொழிலில் வெற்றி பெறுவார்கள். முன்னேற்றத்துடன் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உண்டு. மூத்தவர்கள் வசதியான வாழ்க்கையை வாழலாம். திருமணமாகாதவர்கள் நண்பர்களுடன் உறவு ஆழமாகும். குடும்ப உறுப்பினர்கள் இடையே கருத்து வேறுபாடு நீங்கும். அடுத்தது rishabam. சமய காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தியை பெறலாம். குடும்ப சண்டைகள் தீரும். நீண்ட நாட்கள் முடிவடையாமல் இருந்த பிரச்சனைகள் முடியும். அடுத்தது dhanusu. திருமணமானவர்கள் வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கணவரின் உடல் நிலை படிப்படியாய் மேம்படும். பணியில் அமர்த்தப்பட்ட நபரின் புதிய திட்டம் சரிவரும். நிதி நிலைமை உயரும். வியாபாரம் நன்றாக அமையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனிலே நல்ல நல்ல குறிப்புகள் அடங்கி இருக்கிறது. அது வேறொன்றும் இல்லை, பஞ்சாங்க சிறுகுறிப்பு, ஜோதிட சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், மேலும் தினப்பலன், ராசி பலன், பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உடையவர்களுக்கு மற்றும் நல்ல நல்ல பயனுள்ள செய்திகள் உள்ளடங்கிய அந்த ஆறு பகுதிகளை கொண்டதுதான் தினப்பலன். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுதான் கடைசி பகுதி. அதிலே இன்றைய தினப்பலன் ராசி பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். புதிய நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். புது நட்பு மலர். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய சிக்கலிலே ஒன்று தீரும். அலுவலகத்திலே மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். இனிமையான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும். அற்புதமான நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுக்கு மதிப்பளிப்பு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும். அற்புதமான நாள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனங்கண்டு தவிர்க்கும். பேச்சில் அதிக கவனம் தேவை.
பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரையில் தேவையில்லாத பயணங்களை இனங்கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர் பக்க பலமாய் இருப்பார். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலர் வீட்டிலே விருந்தினர் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாய் இருப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலரது வீட்டில் விருந்தினர் வருகை உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தொழில் வியாபாரத்தில் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்து கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத விவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியில் நல்ல செய்தியை கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகள் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள்.
அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவுகளும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவுகளும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையில் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளை பாராட்டை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையில் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன கூர்மையுடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தட்சிணாமூர்த்தி மகான்களுடைய வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு கண்டிப்பாக தேவை. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.